சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பேருந்துநிலையம் முன்பு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு அவரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து ஒன்றிய நகர அதிமுகவினர் விமர்சையாக கொண்டாடினர். முன்னதாக ஒன்றிய செயலாளர் திருவாசகம், நகர செயலாளர் வாசு தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகளுடன் சிங்கம்புணரி சீரணி அரங்கிலிருந்து புறப்பட்டு நகரின் முக்கிய வீதிகளில் வாழ்த்து கோஷமிட்டு பேருந்து நிலையம் முன்பு வந்தடைந்தனர். அங்கு வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவ படத்திற்கு அதிமுகவினர் அனைவரும் மலர் தூவி மரியாதை செய்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ், புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்.
மாதா பூமி உள்ளவரை இந்த
அப்படி.
புரட்சித் தலைவி அம்மாவின் புகழை போற்றுவோம். ஏற்போம் என்று உறுதி உறுதி கூறுவோம் உறுதி கூறுவோம் என்று எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
கழக நிறுவனத்தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ். கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார், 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 இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ்.
ஏப்பா,
மாப்பிள்ளை
தண்ணி கொடுங்க.
அவங்க வட்ட முடியாது.